ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. ஒவ்வொரு நாளும் செல்வாக்காக கடவுளை இறை வாக்கு மாறதான் ஆண்டவருடைய அற்புதமான அவருடைய இறை வாக்குகள் நம்மை தூண்டி எழுப்புகின்றன. சிந்தனையை, நம்முடைய வாழ்வை, நம்முடைய அன்றாட நிகழ்வுகளை. அதில் இந்த நாட்களில் பாஸ்கா காலத்தினுடைய இந்த காலகட்டத்தில் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதில் குறிப்பாக 14ஆம் 15ஆம் அதிகாரம். இந்த 14ஆம் 15ஆம் அதிகாரத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், farewell speech of Jesus at the last supper. இயேசுனுடைய கடைசி ராவினவின் பொழுது ஆண்டவர் பேசிய பிரியாவிடை பேச்சு தான் இந்த நாட்களில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக படிப்படியாக இயேசு ஆண்டவர் சீடர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியில் ஒரு முக்கியமாக பங்கு வகிப்பது the role of the Holy Spirit, தூய ஆவியானவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆக நான் விண்ணகம் சென்ற பிறகு வழிநடத்த துணையாளர் வருவார். அந்த துணையாளர் வருகின்ற அவரே உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியார் என்று ஒரு குறிப்பை தருகிறார் இந்த நாளுடைய நற்செய்தி. உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியார், the truth இல்லையா? உண்மை நமக்கு அதுதான் மிகப்பெரிய எது என்பதே நமக்கு தெரியாது. உண்மை என்று நினைப்போம், அது உண்மையாக நமக்கு இருக்காது. ஆனால் ஆண்டவர் ரொம்ப அழகாக உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியார். உண்மை என்பது வாழ்வு சம்பந்தப்பட்டது. It's always connectivity with a life. ஆகையால் வாழ்வு தரக்கூடியது, வாழ்வை நமக்கு வழங்கக்கூடியவை. ஆகவே தூய ஆவியானவருடைய அந்த கொடை கனிகள் என்பது நம்முடைய திருமணம் அல்லது குடும்பம் அல்லது துறவற வாழ்வு அல்லது தனிப்பட்ட வாழ்வின் வாழ்வு தரக்கூடிய, நாம் இருப்பதும் இயங்குவதும் நல்லதொரு வாழ்வுக்காக. அந்த வாழ்வை தூய ஆவியானவர் தருவார் என்ற ஒரு சத்தியத்தை இறைவன் நமக்கு வழங்குகிறார். இது முதல் செய்தி தூய ஆவியானவரை பற்றி. இரண்டாவதாக, ஆவியானவர் வருகின்றபோது அவர் என்னை குறித்து சான்று பகிர்வார், நீங்களும் சான்று பகிர்வீர்கள் என்று சொல்லுகிறார். ஆக சான்று பகிர்தல், the witnessing life through the whole role of the Spirit. ஆக சாட்சிய வாழ்வு வாழ. சாட்சிய வாழ்வு என்பது என்ன? அதுக்குள்ளாக துன்பம் நிறைந்தது, துயரம் நிறைந்தது, போராட்டம் நிறைந்தது, சவால்கள் நிறைந்தது. உண்மையாகவே ஆவியானவரால் நாம் தூண்டப்பட்டோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்க்கைகள் நிறைய சவால்களும் சரிவுகளும் சறுக்கல்கள் நிறைந்தது. அதில் ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார் என்ற அழகான அற்புதமான குறிப்புகள் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நமக்கு வழங்கப்படுகின்றன. ஆக ஆவியானவருடைய துணை இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய விண்ணேற்பு விழா, அதை தொடர்ந்து தூய ஆவியானவருடைய பெருவிழா. ஆக தூய ஆவியானவருடைய அந்த வழி நடத்தலில் நாமும் வாழ முயற்சி எடுக்கலாம். இன்றைய நாளுடைய புனிதர் புனித பிலிப் நெரி, அவரையும் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புனிதரை தாய் திரு அவை நமக்கு வழங்குகிற புனிதர்கள் ஏதோ பிறக்கின்ற பொழுது புனிதர்கள் அல்ல, பிறக்கின்ற போது உங்களைப் போல நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள். ஆனால் வாழ்வு நிலையில் அவர்கள் வித்தியாசப்படுகிறார்கள். அதில் இன்றைய எனக்கு புனிதர் புனித பிலிப் நெரி 1515ஆம் ஆண்டில் பிறந்து 1585ஆம் ஆண்டு. இவருடைய சிறப்பு என்னன்னா, இவர் இத்தாலிய நாட்டில் உள்ள ஃப்ளாரன்ஸ் நாட்டில் பிறந்தார். தெய்வ பயத்திலும் ரொம்ப அழகாக தன்னை முழுமையாக இறைவன் கையில் ஒப்பு கொடுத்து வாழ்கிறார். நிறைய நேரம் பாவசங்கீர்த்தனம் கேட்பதற்காக தன்னை நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார். நோயாளிகளுக்காக செலவிட்டு இருக்கிறார். அதே போல் குருக்களுக்கான சபையை உருவாக்கி ரொம்ப அற்புதமான பணிகள். அது மூன்று விஷயங்களை மட்டும் உங்களுக்கு quite interesting when I gone through the history of Saint Philip Neri, which is very interesting. Number 1 என்னென்னா, ஒரு முறை அவர் பேசிக்கொண்டு இருக்கும்போது இளைஞர்கள் அங்கிருந்து கொண்டு கூச்சலிட்டு கொண்டு சத்தம் போட்டுக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே அவர் சொல்லுகிறார், அந்த இளைஞர்கள் வேண்டுமென்றால் என்ற முதுகில் விறகு வச்சு கீறட்டும், ஆனால் பாவம் மட்டும் அவர்கள் செய்யக்கூடாது என்று அவ்வளவு அழகாக இளைஞர்களுக்காக வழி நடத்திய ஒரு அற்புதமான புனிதர் பிலிப் நேரி. ஒன்று. இரண்டாவது, ஒரு பெண் ரொம்ப வாய் நீளம், நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்களாம், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ அந்த பெண்ணை கூப்பிட்டு, நீங்கள் போயிட்டு கறிக்கடையில் போயிட்டு கோழி வாங்கிட்டு அந்த கோழியில் இருக்கக்கூடிய இறகை பீத்து போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா போயிட்டு கோழியை வாங்கி இறகெல்லாம் பிச்சுக்கிட்டே போட்டுக்கிட்டே வராங்க. வந்த உடனே இவர் போயிட்டு அந்த இறகெல்லாம் மீண்டுமாக எடுத்து கொண்டு வந்து கோழியோட ஒட்டுங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, எப்படி நான் ஒட்ட முடியும்? அப்படி தான் நீ கொட்டுகின்ற அந்த வார்த்தை மீண்டுமாக திருப்பி பெற முடியாது, ஆகவே உன் வார்த்தையில் கவனம் வை என்றெல்லாம் பிலிப்பு நேரி அந்த பெண்ணுக்கு அழகான பாடம் புகட்டினார். இன்னொரு முக்கியமான விஷயம், திருப்பலிக்கு ஒருவர் வருகிறார், நன்மை வாங்குகிறார். நன்மை வாங்கிய பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? மீண்டுமாக நம்முடைய இடத்திற்கு சென்று முழங்கால் படியிட்டு கடவுளுக்கு நாம் பயபக்தியோடு நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னால் இயேசு ஆண்டவர் உள்ளத்தில் வருகிறார். ஆனால் இந்த நபர் நேரடியாக வந்து நன்மை வாங்கிட்டு அப்படியே வெளியே போயிடுறார். உடனே அவர் பீடத்திலிருந்து பலிபீட சிறுவர்களை அழைத்து இந்த ரெண்டு மெழுகுத்திரிகளை எடுத்து அவர் கூடயே போங்க, இயேசுவுக்கு நன்றி சொல்லாமே போகிறாரு அப்படின்லாம் அவர் அழகான பாடங்களை எல்லாம் புகட்டியிருக்கிறார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தெய்வ பயத்தோடு வாழ்ந்த புலி நெறி. ஆகவே நாமும் திருப்பலியினுடைய மேன்மையை உணர்வோம், நம்முடைய வார்த்தையில் கவனத்தை வைத்துக்கொள்வோம், தூய ஆவியின் அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். இந்த நாள் இனிய நாளாக, இந்த வாரம் இனிய வாரமாக கடவுள் நமக்கு மாற்றுவாராக. கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.